நண்பர்களே வணக்கம். Welcome to Read Like a Monk YouTube channel. இந்த யூடியூப் சேனலுக்கான நோக்கம் என்னென்னா, சிறந்த புத்தகங்கள்லேருந்து நல்ல கருத்துக்களை சின்ன சின்ன வீடியோவாக க்ரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டா அதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். புத்தகம் படிக்கும் பழக்கம் இதெல்லாம் இல்லாதவங்க கூட இந்த புத்தகங்கள் இருக்கிற கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்குன்றதுக்காக இந்த யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நண்பர்களே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற புக் என்னென்னா How to Win Friends and Influence People by Dale Carnegie. மனிதர்களை கையாள்வதற்கான சிறந்த புத்தகங்களில் இது ஒன்றுன்னு எல்லா மேனேஜ்மெண்ட் குருஸும் சஜஷன் கொடுக்குறாங்க. அதிலிருந்து நம்ம இன்றைக்கி ஒரு கருத்தை பார்ப்போம். இந்த ரகசியம் அவ்வளோ சக்தி வாய்ந்ததா? மக்களை கூட எளிமையாக பழகிறதுக்கும் அவங்கள கையாளுறதுக்கும் இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிஞ்சால் நிறைய பேர் இந்த ரகசியத்து மூலமாக பெரிய பலன்களை அடையலாம். அப்படி அந்த ரகசியம் என்னென்னு தான் இந்த சாப்டரில் நாம் பார்க்க போகிறோம். அப்பேற்பட்ட ரகசியம் என்னன்னா, ரொம்ப எளிமையான பாராட்டுறது தான். பாராட்டு மனிதர் மனித இனத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு சிக்மண்ட் ஃப்ராய்டு கூட சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, மனித இனமே இந்த ரெண்டு விஷயங்களுக்காக தான் எல்லா விஷயங்களையும் செய்கிறாங்க. அது ஒன்று, சிறப்பாக இருக்கணுங்கிற ஆசை, ஐ மீன் அவங்க சிறப்பாக இருக்கணுங்கிற ஆசை. இன்னொன்று காம உந்துதலுக்காக. அந்த சிறப்பாக இருக்கணுங்கிற ஆசை எப்படி வரும் ஆர் எப்படி நிறைவேறும்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்க அவங்கள பார்த்து நீங்கள் இதை சிறப்பாக செய்கிறீங்க, நீங்கள் சிறப்பாக இருக்கீங்க, சிறப்பாக பண்ணுறீங்க அப்படின்ற அந்த பாராட்டு மூலமாக தான். எதற்காக மக்கள் அதிக நேரம் வேலை செய்கிறாங்க? எதுக்காக மக்கள் தாங்க நல்லா இருக்கணும், தான் அணியிற உடை, தான் யூஸ் பண்ணுற ஒரு மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், தான் யூஸ் பண்ணுற ஒரு ஷர்ட்டோ பேண்ட்டோ, அவங்க யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எப்படி இருக்கணும்னு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே மற்றவங்க பாராட்டணுங்கிற சின்ன ஏக்கம்தான். ஈவன் நம் மனித சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு ந நகர்த்தினதும் இதுதான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம மூதாதையர்கள் மற்றவங்க நம்மளை பார்த்து பாராட்டணும், அதுக்காக நம்ம சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கலன்னா இந்த மாதிரி ஒரு சமூகமோ இல்லை ஒரு சமுதாயமோ உருவாயிருக்காதுன்னு பல அறிஞர்கள் சொல்கிறாங்க. மனித இனத்திலேயே மக்கள் செய்கிற எல்லா விஷயமா இருந்தாலும் சரி, தாங்கள் செய்கிற நல்லதாக இருந்தாலும் சரி, இல்லை கெட்டதாக இருந்தாலும் சரி, எதுக்காக ஒரு மனிதன் செய்கிறான்னா தான் முக்கியமானவன், தான் ஒரு ஒரு சிறந்தவன் அப்படின்னு மற்றவங்க பாராட்டணும், மற்றவங்க பேசணும், அதுக்காகத்தான் மக்கள் நிறைய விஷயங்களை செய்கிறாங்க. அது நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, அது கொலை, வன்முறை, அந்த மாதிரியான தப்பான விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதுக்குன்னா மக்கள் நம்மளை நோட்டீஸ் பண்ணணும், மக்கள் நம்மளை பார்க்கணும், நம்ம சிறப்பானவன், மற்றவங்கள விட சிறந்தவன், மதிப்புள்ளவன் அப்படின்றத பாராட்டணுங்கிறதுக்காக தான் மக்கள் இதை செய்கிறாங்க. அதில் நம்ம சூஸ் பண்ண வேண்டிய பாத்து என்னென்னா நல்லது செய்யறதுங்கிறது. ஈவன் ராக்ஃபெல்லர் அவர் தான் எப்படி மதிப்புள்ளவன்னு காமிச்சுக்கிட்டாருன்னா, மக்களுக்காக ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்து தான் தான் இறந்த பிறகும் நிறைய மக்களுக்கு அது உதவணும் அப்படின்றத நினச்சாரு. ஸோ அந்த நல்ல வழியை தான் தேர்ந்தெடுத்து நம்ம முக்கியமானவன்னு மற்றவங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த புத்தகம் சொல்லித்தருது. சார்லஸ் எம் ஸ்குவாப் முப்பத்தெட்டு வயசுலேயே யூஎஸ் ஸ்டீல் நிறுவனத்தோட பிரசிடென்ட் ஆகிறார். அவங்க கிட்ட எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி இந்த சின்ன வயசுலேயே இந்த இவ்வளோ பெரிய நிறுவனமான யூஎஸ் ஸ்டீல் நிறுவனத்தோட பிரசிடென்ட் ஆகிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, என்கிட்ட என் கூட வேலை செய்கிறவங்களை இல்லை என் கூட பேசுகிற மக்களை உற்சாகத்தை எழுப்புற திறன் தான் என்கிட்ட மிக மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்கிறாரு. அதை எப்படி அச்சீவ் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ரெண்டே ரெண்டு வேர்டு, அப்ரிசியேஷன் அண்ட் என்க என்கரேஜ்மெண்ட். இதைத்தான் அவர் பேசுகிறாரு. அது அவர் அவர் இன்டெலிஜென்ஸை பற்றி பேசலை, அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசலை, அவரோட பவரை பற்றி பேசலை. அவர் அப்ரிசியேஷன் அண்ட் என்கரேஜ்மெண்ட்டுங்கிற வேர்டு தான் அவரை இந்த நிலைமைக்கு கூட்டு வந்தது அப்படின்றத சொல்கிறாரு. அதே மாதிரி ஆண்ட்ரூ கார்னிகி அவரோட கல்லறையில் கூட என்னை விட புத்திசாலி மனிதர்களை என்னை சுற்றி அமைக்க தெரிந்த மனிதன் இங்கு உறங்குகிறார் அப்படின்றது தான் என் கல்லறையில் எழு எழுதணும்னு சொல்கிறாரு. எதுக்காகன்னா அவரை பற்றி பெருமையாக சொல்கிறதுக்கு இல்லை, அவரோட கல்லறையில் கூட தன்னை சுற்றியிருந்த மனிதர்கள் புத்திசாலிங்கிற பாராட்டை நான் அவர் கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் அப்படி செய்கிறார். அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, இவ்வளவு சக்தி வாய்ந்த பாராட்டை நீங்கள் கொடுக்க பழகிட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை சாதிக்கலான்றது இது மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராக்ஃபெல்லர் பற்றின இன்னொரு கதை. அவரோட நிறுவனத்தில் வேலை செய்கிற அவரோட பார்ட்னர் எட்வர்ட் டி பெட்ஃபோர்ட் ஒரு தவறான முடிவால் நிறுவனத்துக்கு ஒரு மில்லியன் டாலர் நஷ்டம் ஏற்படுது. யாராவது இருந்தால் கடுமையாக திட்டியிருப்பாங்க, அவரை வேலையை விட்டு நீக்கியிருப்பாங்க. ஈவன் அந்த நிலைமையில கூட பெட்ஃபோர்டோட பாசிட்டிவ் சைட்ஸை பார்த்துட்டு ராக்ஃபெல்லர் சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, பெட்ஃபோர்ட் வாழ் வாழ்த்துக்கள், நீங்கள் முழுசாக இன்வெஸ்ட் பண்ணாமல் நிறுவனத்தோட அறுபது பர்சன்டேஜ் ரெவென்யூவை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க அப்படின்றது தான் சொல்கிறாரு. ஸோ அந்த நிலைமையில கூட ராக்ஃபெல்லர் அவரோட பார்ட்னரை அவரோட நல்ல விஷயங்களை எடுத்து பாராட்டுறாருன்னா மற்றவங்களோட நல்ல விஷயங்களை பார்க்குற குணமும் பாராட்டுற குணமும் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இன்னொரு சர்வே பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கணவனை விட்டு பிரிந்த மனைவிகள் கிட்ட ஒரு ஆராய்ச்சி நடத்தியிருக்காங்க. அவங்க கிட்ட நீங்கள் உங்கள் கணவனை விட்டு பிரிஞ்ச முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பெண்கள் எல்லாருமே சொன்ன ஒரே ஒரு பதில், என் கணவர் என்னை பாராட்டுறதே இல்லை, அதனால தான் அவரை பிரிஞ்சு வந்துட்டேன் அப்படின்றத சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நினச்சிக்கோங்க, உங்கள் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் மட்டும் இல்லை, உங்கள் பர்சனல் லைஃப்லேயும் சரி, உங்கள் ஃபேமிலிலையும் சரி, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தை, உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் சொந்தக்காரர்கள் எவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அவங்கள பாராட்டுறதுங்கிறது ஒரு இன்றியமையாத விஷயன்றது இது மூலமாக நம்ம கற்றுக்கலாம். இந்த சாப்டரில் அவங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது என்னன்னா flattery versus appreciation. I mean பொய்யா பாராட்டுறதுக்கும் உண்மையான பாராட்டுக்கும் இருக்கும் வித்தியாசங்கள். ஃப்ளாட்டரிங்கிறது பொய்யான பாராட்டு, அது சுயநலமுடையது, மற்றவங்கள கிட்டிருந்து சா காரியத்தை சாதிக்கணும்னு பொய்யான விஷயங்களை கொண்டு அவங்கள பாராட்டுறது அப்படின்றது தான் அவங்க ஃப்ளாட்டரின்னு இந்த சாப்டரில் சொல்கிறாங்க. இதே உண்மையான அப்ரிசியேஷனுங்கிறது உண்மையானது, அதில் எந்த சுயநலமும் இல்லை, அவங்க செஞ்ச நல்ல விஷயங்களை நமக்கு எந்த பலன் அது மூலமாக கிடைக்கலனாலும் அந்த விஷயங்களுக்காக பாராட்டுறது தான் அப்ரிசியேஷன் அப்படின்றத சொல்கிறாங்க. இன்னொன்றும் சொல்கிறாங்க, ஃப்ளாட்டரி ஐ மீன் பொய்யான பாராட்டுக்களை இந்த உலகம் வெறுக்குதுன்னும், அப்ரிசியேஷன் உண்மையான பாராட்டை இந்த உலகமும் சரி மக்களும் சரி ரசிக்கிறாங்க இல்லை விரும்புகிறாங்க அப்படின்றதையும் இந்த சாப்டரில் சொல்கிறாங்க. ஃப்ளாட்டரி வெர்சஸ் அப்ரிசியேஷனுக்கு அவங்க இன்னொரு ஆழமான கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை தாக்கிற எதிரிகிட்ட இருந்து கூட நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் உங்களை பொய்யா புகழ்ந்து காரியம் சாதிச்சுக்கிற நண்பர்கள் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக பயப்படணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி நாம் நாள்தோறும் வாழ்க்கையில் நம்ம மறந்துட்ட ஒரு விஷயம் என்னன்னா மற்றவங்களை பாராட்டுறது அப்படின்றதையும் இந்த சாப்டரில் சொல்கிறாங்க. இந்த சாப்டரில் சொல்கிற இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, மற்றவங்க கிட்ட இருக்கிற நன்மைகளை பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஈவன் ஒரு ஆத்தர் எமர்சன் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு விஷயத்தில் எனக்கும் மேலானவர் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் மற்றவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை பார்க்கணும் அப்படின்ற கருத்தை தெளிவாக சொல்கிறாங்க. இந்த மக்களை கையாளும் ரகசியம் இந்த சாப்டர் மூலமாக இந்த புக்கில் இருந்து நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா நாலு விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இமீடியட்டாக நம்ம இப்போ இருந்தே இந்த நொடியிலிருந்தே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஒன்று, உண்மையான பாராட்டுக்களை எல்லாருக்கும் தெரிவிக்கலாம்.
ரெண்டாவது, பாராட்டுறதுக்கு தயங்க வேணாம். ஏன்னா அது அதனால எந்த செலவும் இல்லைன்றதுனால தயங்காமல் நல்ல வார்த்தைகளை உபயோகித்து நிறையா பாராட்டலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. மூணாவது, மக்கள்கிட்ட இருந்தும் சூழ்நிலையிலிருந்தும் நல்ல விஷயங்கள்னு நிறையா இருக்குது, அதை பார்க்க ஆரம்பிக்கலாம், அதை பாராட்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்றது தான் மூணாவது விஷயமா சொல்கிறாங்க. நாலாவது விஷயம், உங்களோட ஒரு பாராட்டு நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றும் அப்படின்றத முக்கியமாக சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இந்த பாராட்டுக்காக செலவு செய்கிறது ஒன்றும் இல்லை, ஆனால் அது செய்யும் மாற்றங்கள் மற்றவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி சரி அளவிட முடியாதவை. அதனால் பாராட்ட ஆரம்பிப்போமா? நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். பாராட்டாத உங்கள் நண்பர்களுக்கு இதை அனுப்பிச்சு வைங்க. நீங்களும் பாராட்ட ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.